வணக்கம், தமிழொலியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 5 பாடசாலைகளுக்கு விடுமுறை வெளியான காரணம். 5 மாதங்களில் அதிகரித்த இணைய மோசடிகள், 100க்கும் மேற்பட்டோர் கைது. பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விநியோகம், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டும், ஜனாதிபதி அறிவிப்பு. அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் அதிவிசேட வர்த்தமானி வெளியீடு. விசேட போக்குவரத்து கட்டுப்பாடுகள் தொடர்பான அறிவிப்பு. கல்விசாரா ஊழியர்களுக்கான மேலதிக கொடுப்பனவுகள் மற்றும் சம்பளம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. விசேட சுற்றி வளைப்பில் 1403 சந்தேக நபர்கள் கைது. விமானம் மூலம் மர்ம பொருள் கடத்தல். இன்றைய வானிலை முன்னறிவித்தல், பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை தொடர்பான விரிவான செய்திகள். கதிர்காமம் விகாரையை சுற்றியுள்ள 5 பாடசாலைகளை மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க ருகுண மகா கதிர்காம விகாரையின் வருடாந்த அசல பெரஹெரா திருவிழாவை முன்னிட்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக கதிர்காமம் பிரதேச செயலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி தெடகமுவ கனிஷ்ட வித்தியாலயம், கதிர்காமம் தேசிய பாடசாலை, செல்ல கதிர்காமம் உயர் வித்தியாலயம், சசீந்திரகுமார மாதிரி ஆரம்ப பாடசாலை மற்றும் கோதமிகம கனிஷ்ட வித்தியாலயம் ஆகியவை மூடப்படவுள்ளன. இந்த நிலையில் குறித்த பாடசாலைகளில் பெரஹெரா திருவிழாவில் பங்கு பெற்றும் பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் மற்றும் ஏனைய குழுக்களை சேர்ந்தவர்கள் தங்க வைக்கப்படவுள்ளனர். இதேவேளை கதிர்காம விகாரையின் ஊர்வலங்கள் முடியும் வரை பாடசாலைகள் மூடப்படும் என்றும் ஆரம்பிக்கப்படும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று முதல் ஜூலை 22ஆம் தேதி வரை கதிர்காம விகாரையின் பெரஹெரா நிகழ்வுகள் இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டின் கடந்த 5 மாதங்களில் இணைய மோசடி தொடர்பாக 1093 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக கணனி அவசர பதிலளிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் சமூக ஊடகங்கள் தொடர்பில் 7916 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாகவும் அதன் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சருக தமுனுகல குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே இணையத்தை பயன்படுத்தி நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கூறப்படும் 167 வெளிநாட்டவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இணைய மோசடி குறித்த மிக அண்மைய சம்பவம் கடந்த மாதம் 28ஆம் தேதி நீர்கொழும்பில் பதிவாகியுள்ளது. இதன்போது 30 சீன பிரஜைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் விளக்கமளித்த சருக தமுனுகல, 2 மாதங்களுக்குள் சிறுவர்களை தவறான முறைக்கு உட்படுத்தியது தொடர்பிலும் 27 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். குறித்த முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறையில் நீண்ட காலமாக பாடசாலை மாணவர்கள் உட்பட இளைஞர்களுக்கு போதைப் பொருட்களை விநியோகித்து வந்த இளைஞனை 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பெரிய நீலவானை காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கடந்த வியாழக்கிழமை கிடைத்த விசேட தகவல் ஒன்றினை அடுத்து பொறுப்பதிகாரியின் வழிகாட்டலின் கீழ் காவல்துறையினர் மருதமுனை கடற்கரை பிரதேசத்தில் சிவில் உடையில் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இதன்போது ஆலா என்ற பறவையின் செல்ல பெயர் கொண்ட 39 வயதுடைய முகமது இஸ்மாயில் அஸ்மீர் பெயருடைய இளைஞனை காவல்துறையினர் சுற்றி வளைத்துள்ளனர். இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்ட போது இளைஞனின் உடமையிலிருந்து 11 கிராம் 300 மில்லி கிராம் கஞ்சாவினை மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட இளைஞனை நேற்று சட்ட நடவடிக்கைக்காக கல்முனை நீதிமன்ற நீதவான் MSM Samsudeen முன்னிலையில் முன்னிலைப்படுத்திய போது 14 நாட்கள் விளக்கமறியலில் சந்தேக நபரை வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். ஆலா என்ற பெயர் கொண்ட சந்தேக நபர் இரண்டாவது தடவையாக போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைதாகியுள்ளமையும் காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை குறித்த பிரதேசத்தில் கடந்த புதன்கிழமை 22 வயதுடைய இளைஞன் போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உரிய தினத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளருக்கு அறிவித்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்காக தேர்தல்கள் ஆணையாளருடன் இடம்பெற்ற கலந்துரையாடலில் விடயங்களை விளக்கியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை ராமஞ்சன் நிகாயவின் மகா நாயக்க தேரர் மகுலவே விமல நாயக்க தேரரிடம் ஜனாதிபதி இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்பு செயல்முறை தொடர்பாக தற்போது தனியார் கடன் வழங்குநர்கள் மற்றும் வணிக கடன் வழங்குநர்களுடன் கலந்துரையாடல் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை செலுத்த வேண்டிய கடனிலிருந்து சுமார் $8 பில்லியன் குறைக்க முடிந்துள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் உரிய நேரத்தில் தேர்தலை நடத்த வேண்டும் என தேர்தல்கள் ஆணையாளரிடம் தாம் கூறியுள்ளதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடங்களிலிருந்து 5 வருடங்களாக குறைக்க தாம் பரிந்துரைத்ததாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார். சில துறைகளை தொடர்ந்து அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அதிவிசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொது சேவை சட்டத்தின் 2ஆம் பிரிவுக்கு அமைய இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இதற்கு அமைய மின்சார விநியோகம், கனியவள உற்பத்தி மற்றும் பகிர்ந்தளித்தல் என்பன தொடர்ந்தும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன.
நாளை முதல் 16 வரை நடைபெறவுள்ள போக்ரா மாநாட்டுடன் இணைந்து சிறப்பு போக்குவரத்து திட்டத்தை போலீசார் அறிவித்துள்ளது. இந்த மாநாடு பம்பலப்பட்டி போக்ரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மையத்தில் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு காலி வீதி, கொழும்பு கோட்டை மற்றும் பம்பலப்பட்டியில் உள்ள மரைன் டிரைவிற்குள் நுழையும் பல வீதிகள் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பிற்பகல் 1 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரையும் வீதிகள் மூடப்படும். அதே நேரம் அன்றைய தினம் மாலை 5 மணி முதல் இரவு 10 மணி வரை வீதிகள் மூடப்படும் எனவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் SSP Nihal Thalduwa தெரிவித்துள்ளார். மேலும் மாநாடு நடைபெறும் சுற்றுவட்டார பகுதிகளில் போக்குவரத்து கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும் என்றும் இந்நிகழ்ச்சியில் பல்வேறு நாடுகளிலிருந்து சுமார் 15,000 போக்ரா சமூகத்தினர் கலந்து கொள்வார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கான 2 மாத சம்பளம் மற்றும் மேலதிக நேர கொடுப்பனவுகள் வழங்கப்படும் என உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். மேலும் அவர்கள் பணிக்கு சமூகம் அளிக்காத நாட்களை விடுமுறை நாட்களாக கருதி எவ்வித அபராதமுமின்றி மீண்டும் பணிக்கு சமூகம் அளிக்கும் சந்தர்ப்பம் உள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எதிர்காலத்தை பொறுப்பேற்க உள்ள இளைஞர்களின் வாழ்க்கையை மேலும் குழப்பாமல் பணிக்கு சமூகம் அளிக்குமாறு அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் கல்விசாரா ஊழியர்களை கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் கூறியுள்ளார். இதேவேளை பல வருடங்களாக நிலவி வரும் பிரச்சினைகளுக்கு தேர்வு கிடைக்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய கல்வியியற் கல்லூரிகளுக்கு புதிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதில் இருந்து அகில இலங்கை ஆசிரியர் கல்வியாளர் சேவை உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்கம் விலக தீர்மானித்துள்ளது. இணைய முறை மூலமாக விண்ணப்பங்கள் கோரப்பட்ட புதிய மாணவர்களை ஆட்சேர்ப்பு செய்யும் பணியை தொடங்குமாறு கல்வி அமைச்சகம் அனைத்து கல்லூரிகளுக்கும் அறிவித்துள்ளது. இந்நிலையில் தமது கோரிக்கைகளை தொடர்ந்தும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தேர்வு கிடைக்கும் வரை எந்த ஒரு பணிகளையும் ஆரம்பிக்கப் போவதில்லை என சங்கத்தின் செயலாளர் தம்பிக்க மிரிகான தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யுக்திய விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் இரண்டாம் கட்ட நடவடிக்கையின் போது 24 மணித்தியாலங்களுக்குள் 1403 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் 57 பேர் மேலதிக விசாரணைகளுக்காக தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கைதானவர்களில் 1340 ஆண்களும் 63 பெண்களும் அடங்குகின்றனர். அதே நேரம் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளின் போது 1086 கிலோகிராம் கெரோயினும் 782 கிராம் ஐஸ் ரக போதைப்பொருள் மற்றும் 3 கிலோகிராம் கஞ்சா போதைப்பொருள் என்பவற்றை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். அத்துடன் சட்டவிரோத சொத்துக்களை வைத்திருந்தமை தொடர்பிலும் மேலும் 17 பேர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் நபர்கள் புனர்வாழ்விற்காக அனுப்பப்பட உள்ளதாகவும் காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
விமானம் மூலம் இலங்கைக்கு குஸ் மற்றும் கொக்கைன் போதைப் பொருளை இறக்குமதி செய்த கோடீஸ்வர வர்த்தகர் ஒருவர் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் தலைமறைவாக இருந்தபோது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் வாடகை அடிப்படையில் தங்கியிருந்த வீட்டிலிருந்தே சொகுசு கார் ஒன்றும் மீட்கப்பட்டுள்ளது. இது தற்போது அதிகம் பேசப்படும் மாடல் அழகி ஒருவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 1 கோடி கொடுத்து வாங்கியதாகவும் மீதி தொகையை தருவதாகவும் அவர் கூறியதாக சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். நாட்டில் இன்று மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.